வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சூழலே இருந்துச்சு அப்படின்னா Mumbai Indians அணியை வந்து எந்த ஒரு டீமாலையும் வந்து ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு இந்த வருஷத்தோட வந்து ஐபிஎல் போட்டியிலேருந்து ஓய்வு முடிவு அறிவிச்ச ஷேன் வாட்சன் வந்து சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபது பார்த்தீங்க அப்படின்னா CSK வுக்கு ஏற்ற ஒரு வருஷம் வந்து கிடையாது. CSK வந்து டஃபுக்கு இல்லை அப்படின்னு அப்படிங்கிறதுனாலே பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஎல் சீசனும் அந்த அளவுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக போகல. Mumbai Indians பார்த்தீங்க அப்படின்னா தனியாகவே வந்து சூப்பராக வந்து ஜெயிச்சிருக்காங்க. மும்பை மாதிரி எந்த ஒரு அணியும் வந்து இந்த இயரில் வந்து பர்ஃபார்ம் பண்ணல. அதாவது மும்பை பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூஸாக தோல்வியே வந்து கொடுக்கல. ஒரு மேட்ச்ல தோத்தாங்கன்னா அடுத்த ஒரு ரெண்டு மேட்ச்ல வந்து ஜெயிக்கிறது இந்த மாதிரி தான் இருந்தாங்க. ஆனால் டெல்லி கேபிட்டல்ஸ்லாம் கடைசியாக நடந்த நாலு போட்டியிலுமே வந்து தோல்வியை தான் வந்து சந்திச்சிருக்காங்க. ஸோ வந்து ஒரு கன்சிஸ்டன்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா Mumbai Indians வந்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து வெளிப்படுத்துறாங்க இந்த வருஷத்தில். இதை பற்றி வந்து வாட்சன் என்ன சொல்லியிருக்காருன்னா Mumbai Indians அணிக்கு வந்து என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி Mumbai Indians அணியில் வந்து ஒரு நாலு பேர் வந்திருக்காங்க. ஓப்பனிங்கை பொறுத்த வரைக்கும் டிகாக்கு, ரோஹித் சர்மா இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஆடுறாங்க. மிடில் ஆர்டரில் வந்து இஷான் கிஷன் மற்றும் சூரியகுமார் யாதவ் இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. ஃபினிஷிங் லைனில் பார்த்தீங்க அப்படின்னா ஹர்திக் பாண்டியா மற்றும் பொலார்ட் இவங்க வந்து இருக்காங்க. பவுலிங் யூனிட்ல வந்து பும்ரா மற்றும் ட்ரெண்ட் போல்ட் இவங்க வந்து இருக்காங்க. ஸோ இந்த நாலு பேர் பார்த்தீங்க அப்படின்னா Mumbai Indians அணிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தூணா இருக்காங்க. டீமும் வந்து செமையா வந்து செட்டில் ஆயிட்டாங்க. இந்த வருஷம் வந்து CSK உடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ஃபேன்ஸுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து திருப்திகரமாக வந்து இல்லை. அடுத்த சீசன்ல வந்து மொத்த டீமையுமே வந்து மாற்ற போறாங்க. ஆனால் அடுத்த சீசன்ல மொத்த டீமையுமே வந்து மாத்தின பிறகுமே கூட Mumbai Indians வந்து இந்த வருஷம் ஆடின மாதிரி அடுத்த வருஷமும் ஆடினாங்க அப்படின்னா CSK மட்டும் இல்லாமல் எந்த ஒரு டீமாலையுமே வந்து மும்பை வந்து அசைக்கவே வந்து முடியாது. திரும்ப வந்து Mumbai Indians அணி தான் வந்து கப் அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஷேன் வாட்சன் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு நான்குலேருந்து ஐந்து வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா Mumbai Indians தான் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு டீமாக வந்து இருப்பாங்க. ஆனால் ஐபிஎல் டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த சமயத்தில் வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் முடிவு வந்து மாறும். ஆனால் அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வந்து ஐபிஎல் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு அணியா அணி எது அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் வந்து மும்பை தான் சொல்லுவேன் அப்படின்னு வாட்சன் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இது போன்ற இன்னும் பல ஐபிஎல் சம்பந்தமான முக்கிய செய்திகள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.